வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஒரு அதிரடியான ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இந்த வாரத்தில் நம்மளுக்கு ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். சரிவு போக ஏற்றம் மட்டுமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் அப்படின்னு காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து ஏற்றம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை சரியதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 6285 காணப்பட்டது. 17 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட 6302 காணப்படுது. 8 கிராமோட விலை 66,280 காணப்பட்டது. 136 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட 66,416. 10 கிராம் 82,450 காணப்பட்டது. 170 ரூபாய் விலையேற்றத்தோட 83,020. இதே வேளையில் 100 கிராமோட விலை 8,28,500 காணப்பட்டது. 1700 ரூபாய் விலையேற்றத்தோட 8,30,200 ரூபாயாக காணப்படுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 100 கிராமுக்கு ஏற்றம் போக சரிவு போக ஏற்றம் மட்டுமே 6000 காணப்படுது. இந்த 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 68,950லேருந்து குறைந்தபட்சமாக 65,550 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,595 காணப்பட்டது. 15 ரூபாய் விலையேற்றத்தோட 7,610 காணப்படுது. 8 கிராம் 60,760 காணப்பட்டது. 120 ரூபாய் விலையேற்றத்தோட 60,880 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராமோட விலை 75,950 காணப்பட்டது. 150 ரூபாய் விலையேற்றத்தோட 76,100 ரூபாவாக காணப்படுது. 100 கிராமோட விலை 7,59,500 காணப்பட்டது. 1,500 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட 7,61,000 ரூபாயாக காணப்படுது. இதில் இந்த 8 கிராமோட விலையில ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேலும் 8 கிராமோட விலை இந்த வாரத்தில் 62,750லேருந்து குறைந்தபட்சமாக 57,950 அப்படிங்கிற ரேஞ்சில் ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளையில் 22 தங்கத்தோட விலையை பார்த்த மாதிரி 18 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 6,275 காணப்பட்டது. 10 ரூபாய் விலையேற்றத்துல 6,285 இருக்கு. 8 கிராம் 50,200 காணப்பட்டது. 80 ரூபாய் மேலும் உயர்ந்து நம்மளுக்கு வரலாற்று உச்சமாக 50,280 காணப்படுது. 10 கிராமோட விலையை பார்க்கறதுக்கு முன்னாடி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 62,750 காணப்பட்டது. 100 ரூபாய் விலையேற்றத்தோட 62,850 காணப்படுது. 100 கிராம் 6,27,500 காணப்பட்டது. 1000 விலை உயர்ந்து 6,28,500 ரூபாயாக காணப்படுது. அமெரிக்க பங்குச்சந்தையானது 44,890 புள்ளிகள் காணப்பட்டாலும் இது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு என்று நிலை இல்லாமல் காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று ஏற்றத்தை கண்டு காணப்படுவது மட்டுமல்லாமல் நாளையும் ஒரு அதிரடியான ஏற்றத்தை காண்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இருந்தாலும் இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகளே உள்ளது.